அனைவருக்கும் வணக்கம். கன்னி ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஜூன் மாதம் 3ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா சுக்கிரனுடைய ஆட்சி வீட்டில் சூரியன், சுக்கிரன், புதன், குரு ஆகிய 4 கிரகங்களுடைய இணைவால் அடுத்த 7 நாட்களில் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீருங்க. எந்த விதியாலும் மாற்ற இயலாது. அந்த வகையில இந்த வார கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் சுக்கிரன், சூரியன், புதன், குரு ஆகிய 4 கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கன்னியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மட்டுமில்லாது முக்கிய 6 கோள்கள் இந்த வாரத்தினுடைய முற்பகுதியில ஒரே நேர்கோட்டில் சஞ்சரிப்பதாலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கன்னி ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான சாதகங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு அதிபதியான புதன் பாக்கியஸ்தானத்தில் சூரியன் குருவோடு இணைவது நல்ல நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இதன் காரணமாக உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் இந்த வாரத்தில் எதிர்பார்க்கலாங்க. அதே போல இடமாற்றம் அல்லது நிறுவன மாற்றம் சம்பந்தமான முயற்சிகளையும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. குரு மற்றும் சுக்கிரனுடைய இந்த இணைவின் காரணமாக திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வருபவர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. இருந்தாலும் உங்களுடைய ஜென்ம ராசியில் கேது இருப்பதால வரனை பற்றி ஒரு முறைக்கு பல முறை ஆலோசித்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லதுங்க. தொழில் வெற்றி நடை போடுங்க. அதே இதன் காரணமாக உங்களுடைய தொழிலை உங்களுடைய சொந்த கட்டிடத்திற்கு மாற்றுவதற்கான முயற்சிகள் வெற்றியும் காண இருக்கீங்க. போட்டிகள் விலக இருக்குதுங்க. குடும்ப ஒற்றுமை பலப்படுங்க. குருவோடு சுக்கிரன் இணைந்து யோக பலன்களை தருங்க. புத்திர பாக்கியம் எதிர்பார்த்து இருக்கின்றவர்களுக்கு அந்த நல்ல நிகழ்ச்சி நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த அடுத்த 7 நாட்கள்ல புத்திர பாக்கியம் கிடைப்பது மட்டுமில்லாமல் திருமண முயற்சிகளுக்கு ஏற்ற ஒரு நேரமா அமைஞ்சிருக்குதுங்க. இவ்வளவு நாட்களாக இந்த திருமண முயற்சிகள்ல ஏற்பட்டு வந்த தடங்கல்கள், தாமதங்கள், பண விரயங்கள், அலைச்சல்கள் அனைத்துமே நீங்கி சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் ராகு உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்திலும் கேது ஜென்மத்தில் இருப்பதால இந்த திருமண முயற்சிகள்ல அதிக அக்கறை தேவைங்க. மேலதிகாரிகள் உங்களுக்கு ஒத்துழைப்பாங்க. இதன் காரணமாக பணிகள்ல உற்சாகம் அதிகரிக்குங்க. காரணமே இல்லாமல் உத்தியோகஸ்தர்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை இந்த வாரத்தில் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. அதே போல வெளிநாடு சென்று கல்வி பயில வேண்டும் அல்லது வேலை பார்க்க வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் அதற்கான முயற்சிகளை இந்த வாரத்தில் மேற்கொள்ளும் போது சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வார கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் புதன் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமத்தில் மறைந்திருப்பதோடு தனாதிபதி சுக்கிரனோடும் இணைந்திருக்கிறாரு. இதனால புத்திர சுக்கிர யோகம், புத சுக்கிர யோகம் உங்களுக்கு உருவாகி இருக்குதுங்க. அதாவது கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் மறைந்த புதனால் நிறைந்த தனலாபம் கிடைக்கும் என்பாங்க. எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குறிப்பா இந்த ஜூன் மாதத்தினுடைய முதல் வாரத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்தில் இருந்த பற்றாக்குறை அகல இருக்குது. புதிய முயற்சிகள்ல வெற்றியும் கிடைக்க இருக்குதுங்க. குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசியில் பதிவதால தொழில் வெற்றி நடை போடுங்க. துணிவும் தன்னம்பிக்கையும் அதிகரித்து நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்துல சுக்கிரன் தனது சொந்த ராசியில் சஞ்சரிக்கிறாரு. அதாவது உங்களுடைய ராசிக்கு 2, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் தற்போது பாக்கியஸ்தானத்தில் பலம் பெறும் இவ்வேளையில நல்ல காரியங்கள் பலவும் இல்லத்தில் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. தொழிலை விரிவுபடுத்தும் முயற்சிகள்ல ஆர்வம் காட்டுவீங்க. நண்பர்கள் மூலம் உங்களுக்கு நல்ல தகவல்கள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. வெளிநாட்டில் உள்ள நல்ல நிறுவனங்கள்ல இருந்து உத்தியோகத்திற்கான அழைப்புகள் வரலாங்க. அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருபவர்களுக்கு இந்த வாரம் சிறந்த ஒரு வாரமா அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல ஆடை ஆபரண சேர்க்கையும் ஏற்பட இருக்குது. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்றைக்கோ கொடுத்த கடன் வசூலாகுங்க. பணப்புழக்கம் அதிகரிக்குங்க. இந்த நேரத்தில் வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ இருக்கீங்க. வருங்கால நலன் கருதி எடுத்த முயற்சிகளிலும் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குதுங்க. அதே போல புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான புதன் தொழில் ஸ்தானாதிபதியாகவும் இருக்கிறாரு. அவர் தற்போது பாக்கியஸ்தானத்தில் சூரியன் மற்றும் குருவோடு இணைவது யோகமான ஒரு நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். தொழிலில் வெற்றி நடை போடுங்க. தொல்லை தந்தவர்கள் உங்களை விட்டு விலக இருக்காங்க. வெளிநாட்டில் உள்ள நல்ல நிறுவனங்களிலிருந்து போதிய ஊதியம் தருவதாக சொல்லி உங்களை அழைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. இது மாதிரியான முயற்சிகளுக்கு இடைத்தரகர்களை நம்பி ஏமாந்து விட வேண்டாங்க. ஏன்னா ஜென்மத்தில் கேது இருப்பதால் இது மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் போது ஒரு முறைக்கு இரு முறை ஆலோசித்து அதற்கு பிறகு உங்களுடைய முன்னேற்றத்தை மேற்கொள்வது நல்லது. குடும்ப ஒற்றுமை பலப்படுங்க. உதிரி வாகனங்கள் பெருகுங்க. அதே போல ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. பஞ்சாயத்துக்கள், அதாவது பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 3, 8 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் அஷ்டமத்தில் சஞ்சரிப்பது அவ்வளவு நல்லதில்லைங்க. மனக்கவலை பணக்கவலை இரண்டும் தொடருங்க. சில இழப்புகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படும். யாரையும் நம்பி எதையும் செய்ய முடியவில்லை என்று கவலைப்படுவீங்க. எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாத இந்த நேரத்தில் அதிகமான விழிப்புணர்ச்சி தேவை என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. குறிப்பா வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள்ல அதிக எச்சரிக்கை தேவை என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்துல பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு முன்னேற்ற பாதை தென்படுங்க. கன்னிராசியை சேர்ந்த வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்கள் எதிர்பார்த்த இலக்கை அடைவீங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு தலைமை பதவிகள் தானாக வந்து சேருங்க. சக பணியாளர்களுடைய ஆதரவால் கலைஞர் மகிழ்ச்சி கொள்வார்கள். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் முன்னேற்றம் ஏற்படுங்க. குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடைபெறுவதோடு பெண்களின் பொருளாதார நிலையும் உயர்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது, இதுவரை ஏழில் சஞ்சரித்த செவ்வாய் அஷ்டமத்தில் வலிமை பெறுவது நல்லதல்லங்க. அதனால வண்டி வாகனங்கள்ல போகும்போது அதிக கவனமாக இருக்க வேண்டுங்க. பேச்சில் நல்ல வார்த்தைகளை உபயோகிப்பது நல்லது. ஏன்னா வீரியம் அதிகரித்து பகையை பெற்றுத்தரும் என்பதால பேச்சில் அதிக கவனம் தேவை என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல எல்லா விதத்திலும் அதிக கவனத்தோடு இருப்பது மிகவும் நல்லது என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது, சனிக்கிழமை காகத்திற்கு ஒரு உருண்டை சாதம் வையுங்க. பிதற்காரியங்களை மறக்க வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது.